விமலி.
விமலி.
ஆ, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் கொரட்டூர்லேருந்து வந்திருக்கோம்.
கொரட்டூர். என்ன அற்புதம் உங்களுக்கு?
எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கையில் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருந்துச்சு.
ஆ
ஆனால் வந்து அவங்களுக்கு எல்லா ஹாஸ்பிட்டலில் போனாலும் அது கேன்சர்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆ
அப்புறம் ராமச்சந்திராவில் கொண்டு போனோம். எல்லா டாக்டரும் பார்த்து கேன்சர்னு சொல்லிட்டு அட்மிஷன் பண்ணிட்டாங்க.
ம்
நானும் என் ரெண்டு பொண்ணுங்களும் அங்கேயே தான் இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
ம்
கடைசியில் பார்த்தா ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க.
ம்
அப்போ அவங்க பெட்டில் இருக்கும்போது நான் கீழே படுத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஃபீவர் மட்டும் லைட்டாக வந்தது.
ம்
சுகர் டேப்லெட் சரியாக எடுத்துக்காதனால எனக்கு ஸ்ட்ரோக் மாதிரி வந்துடுச்சு.
ஸ்ட்ரோக். ஆ ம் ம்
ஸ்ட்ரோக் அந்த ரைட் ஹேண்ட் சைடு மூளை கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வாய் வந்து ஃபுல்லாக இது வரைக்கும் போயிடுச்சு எனக்கு.
குரோனிட். ஆ
கை கால் எதுவுமே வராது.
ம்
அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இதில் ஐசியூவில் கொண்டு போய் வச்சுட்டாங்க.
ம்
என் ரெண்டு பொண்ணுங்களும் வந்திருக்காங்க. ரொம்ப அழுதுட்டு எங்கள் அம்மா பிழைக்கணும், எங்கள் அம்மா வேணும்னு அழுதாங்க.
ம் ம்
ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு கோமா ஸ்டேஜ் போகிற அளவுக்கு ஆயிடுது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாயிட்டேன்.
ம் ம்
மோசமாகி அப்புறம் நல்லாக்கி பிள்ளைங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க என்ன.
ம்
ஆனால் வாய் பேச முடியாது, கை கால் நடக்க முடியாது. வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம் ம்
வீட்டுக்கு வந்து எங்கள் பொண்ணு தான் ஜெனி இங்கே வந்திருக்காங்க.
ம்
அவங்களும் நானும் தான் எங்கள் வீட்டில் என்னை வச்சு பார்க்கறதுக்காக எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போய் படுத்து ஒரு சாட்டர்டே சண்டே அன்னைக்கு ஐயாவுடைய ப்ரேயர் நடந்துச்சு. இப்போ சொல்லும்போது எனக்கு பாட்டும் படிக்க முடியாது, ஜபிக்கவும் முடியாது.
ம் ஆ
தான் சொல்வேன். இந்த பொண்ணு தான் ஒவ்வொரு நாளும் பிசியோதெரப்பி கொடுப்பா எனக்கு. எங்கள் பேத்தி சொல்லி தருவா.
ஆ ஆ ஆ
ஏசப்பா எங்கள் அம்மாவுக்கு வாய் வரட்டும் வாய் வரட்டும்னு சொல்லி சொல்லி அழுது அழுது ப்ரேயர் பண்ணுவாங்க.
சரி, எப்படி எப்படி சுகமாச்சு?
அப்படி இருக்கும்போது ஐயாவுடைய ப்ரேயர் சாட்டர்டே அன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆ
பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஐயா சொன்னாங்க, வாயை விரிவாக திறந்து பாட்டு பாடு, நீ வாயை திறந்து நல்லா விரிவாக திறந்து பாட்டு பாடுன்னு மோகன் சீலாசர் ஐயா சொன்னாங்க.
ஆ ஆ
அப்போ பொண்ணு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கா. நானும் அவளும் தான் முழங்கால் போட்டுக்கிட்டு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருந்தவன் ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா அப்படின்னு சத்தமா பாடினேன்.
ம் நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்து.
சத் அன்னைக்கே பாடினேன்.
அன்னைக்கே பாடிட்டீங்க. எத்தனை மாசம் ஆச்சு?
கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு, காலும் நல்லா ஆயிடுச்சு.
ஆ ஆ
அப்புறம் எங்க வீட்டுக்காரர் சொன்னா எங்க வீட்டுக்காருக்கு நம்பிக்கை போல, ஏன்னா அவங்களுக்கு கேன்சர் இருக்குதுனால, ஆமா என்னதான் இதெல்லாம் உனக்கு நல்லா ஆயிடுச்சுன்னு இருக்காங்க, நீ சொல்லாத அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
கடைசியில் நான் சொன்னேன், அப்பா நீங்க அடுத்த வாரத்துல நீங்க பார்க்கணும், நீங்க நல்லா ரொம்ப கிட்ட உட்காந்து நல்லா பா பாட்டுங்களை பார்க்கறத விட்டு இது பாருங்கப்பா பாருங்கப்பான்னு சொன்னேன்.
ஆ
அசால்ட்டா உட்காந்து பார்த்தாங்க. அப்போ பேத்திங்கெல்லாம் அவங்க எந்தெந்த இடத்துல நோயோ அந்த இடத்துல கை வச்சு ப்ரேயர் பண்ணுங்கன்னும் போது எங்க பெரிய பேத்தி சின்ன பேத்தி தாத்தாக்கு நல்லா ஆகணும் நல்லா ஆகணும்னு சொன்னாங்க.
ம் ஆ
ஆ அதெல்லாம் சும்மா சும்மான்னு சொன்னாங்க எங்க வீட்டுக்காரர். ஆனால் மறுவாரம் செக்கப்புக்கு போனால் பதினொன்னாயிரம் தான் நமக்கு அந்த வெள்ளை அணுக்கள் இருக்கணுமா, அவங்களுக்கு எண்பத்தெட்டு தொண்ணூறு அப்படி இருக்கும். ரொம்ப கடைசியில் போனாக்கா அவங்க ஸ்கேனில் பார்த்துட்டாக்கா கேன்சருக்கு உண்டான அறிகுறியே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
அறிகுறியே இல்ல. கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க.
அவங்க ரொம்ப இப்போ நல்லா இருக்காங்க.
பாருங்க, ரெண்டு அற்புதத்தை இயேசு செய்திருக்கிறார். அல்லேலூயா. பயங்கரமான ஸ்ட்ரோக்கு, வாய் பேச முடியாது, இப்ப நிறுத்தவே முடியல. அந்த அளவுக்கு பேசுவதற்கு ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வாரம் அம்மாவுக்கு அற்புதம், அடுத்த வாரம் ஐயாவுக்கு அற்புதம். கேன்சர் வியாதியில சுகமாக்கி இங்க குடும்பமே சாட்சியாக இருக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். ஆமென். இவர்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் இங்குதான் இருக்கிறார்.